ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிராக ஒருவரை நேசித்தாய். ஆனால் அவரிடத்தில் ஏதோ ஒன்று உனக்கு பிடிக்காத காரணத்தினால் அவரை வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விட்டாய். வேண்டாம் என்று தூக்கி எறிந்தாலும் உன் மனதில் அவருடைய நினைவுகள் ஓடிக்கொண்டே தான் இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையாக நேசித்து விட்டாய் அல்லவா? மறக்க முடியவில்லை. அவரை பற்றி நினைக்கவே கூடாது என்று நினைத்து கொண்டே அவரை அதிகம் நினைக்கின்றாய். இது எவ்வளவு வலிமிக்கதாக இருக்கிறது என்று எனக்கு தெரியும். நீ இப்படி இருக்கையில் நீ வேண்டாம் என்று கூறினாய் அல்லவா ஒருவர், அவர் எப்படி இருக்கின்றார்? அவர் உன்னை நினைக்கின்றாரா? நீ வேண்டாம் என்று சொன்னதும் அவர் உடைந்து சென்று உன்னுடைய காலில் அழுது கூட பார்த்தார். காலில் விழுந்து அழுதாலும் நீ எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று மன உறுதியோடு நின்றாய். அவரும் வேறு வழி இல்லாமல் அவ்விடத்தை விட்டு நகர்ந்து சென்று விட்டார். இப்பொழுது சில நாட்கள் சில மாதங்கள் ஆகியும் உன் மனதில் ஏதோ ஒரு ஓரத்தில் அவருடைய நினைவுகள் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன இப்பொழுது வரை. அதே போல்தான் அவருக்கும். நீ தூக்கி எறிந்து விட்டாய். உன் மீது அவருக்கு கோபம் இருந்தது. ஆனாலும் உன்னை அவரால் மறக்க முடியவில்லை. ஒரு விஷயம் சொல்லவா? நேற்று உனக்கே தெரியாமல் உன்னை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார். அவர் உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படும் பொழுதெல்லாம் உன் கண்ணெதிரே தோன்றாமல் உன்னை அவர் தொந்தரவு செய்யக்கூடாது என்று நினைத்து தூரத்திலிருந்தே பார்த்து சென்று விடுகின்றார். நேற்றும் அவ்வாறு உன்னை பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய கண்கள் தானாகவே குளமாகின உன்னை பார்த்தவுடன். ஆனால் எதையும் வெளிக்காட்டி கொள்ளாமல் உன்னை சிறிது நேரம் நின்று பார்த்துவிட்டு அவர் அவ்வந்திடத்தில் இருந்து நகர்ந்து விட்டார். ஏனென்றால் அவர் அங்கு வருவதனால் உனக்கு ஏதேனும் பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்ற ஒரே காரணத்தினால் உன்னிடத்தில் நேரில் வந்து பேசவில்லை. உன் மனதில் எவ்வளவு ஆழமாக அவர் இருக்கின்றாரோ அதைவிட ஆழமாக அவருடைய மனதிலும் நீ இருக்கின்றார். அவர் ஒரு சிறிய தவறை செய்துவிட்டார் என்பதற்காக அவரை தூக்கி எறிந்த நீ இன்று வரை அவரை மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். அவர் அந்த தவறையே விட்டுவிட்டார். உனக்காக திருந்தி நல்ல மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனாலும் அவராலும் உன்னால் மறக்க முடியவில்லை, உன்னாலும் அவரை மறக்க முடியவில்லை. காலம் நடத்தும் விதி, என்ன செய்வது? இருவரும் மாட்டியுள்ளீர்கள். கவலை கொள்ளாதே. உனக்கென அவர் படைக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக யார் தடுத்தாலும் உன்னை வந்து சேருவார்.
அதற்காக சிறிய காலம் நீ பொறுத்திருக்க வேண்டும். சிறு காலம் பொறுத்திருந்து முயற்சித்து பார். அவரை மறக்க முடியவில்லை என்றால் நானே உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பேன். நீ கலங்காமல் தைரியமாக இரு தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.